வாழ்க்கை ஒரு பெரிய வட்டம் தாங்க, யாரும் இல்லைன்னு சொல்ல முடியுமா என்ன? ஒரு சரிவுக்கு மேலே இன்னொரு ஒரு சரிவு ஏறி சுற்றி வரும்போது யாராக இருந்தாலும் கீழே கண்டிப்பாக விழுந்து தான் ஆகணும். ஆனால் அந்த விழுந்தே கிடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பார்த்துக்கிறவன் பார்த்து சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பான். சட்டுன்னு எந்திரிச்சு காலை உதறி விட்டுட்டு மண்ணெல்லாம் தட்டி விட்டுட்டு மேக்கப்பை போட்டு நீட்டாகி எவனுமே பார்க்குறதுக்கு முன்னாடி சூப்பராக எந்திரிச்சிட்டு அடுத்த அடியை எடுத்து வச்சு பாருங்களேன், வானத்தில் பறந்து உயர்வீங்க. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? விழுந்தே கிடந்து அடுத்தவங்க கிட்ட அசிங்கப்படுறதை விட எந்திரிச்சு நடந்து அந்த வழியையும் தாண்டி போறான் பாருன்னு இன்னொருத்தவங்களுக்கு நமக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குறோம் பாருங்க, அந்த இடத்துல இருக்குங்க இன்னொருத்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற மன தைரியமும், அவங்க நம்மளை பார்த்து ஒரு விஷயத்துல வந்து அவங்களும் உயர்ந்து வர்றதும், நம்மளும் அடுத்த படியை நோக்கி நோக்கி பயணப்பட்டு போகிறதும். நீ கீழே விழுந்து கிடந்தேன்னா யாருமே கையை தட்ட மாட்டாங்க, சிரிக்க மட்டும்தான் செய்வாங்க. ஆனால் நீ எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உன்னை பார்த்து கை தட்.